தனுசு ராசிர் அன்பர்களே இந்த தனுச ராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பனிரெண்டு நாட்கள் மிக ஒரு சந்தோஷமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசிக்கு கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களாகவே ஒரு சிக்கல்கள் சின்ன சின்ன அலம்பல்கள்லாம் பார்த்துருப்பீங்க இந்த எல்லாம் எப்போ முடியும் அந்த சந்தோஷம் எப்போ திரும்ப கிடைக்கும் எப்போ மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வெயிட் இருப்பீங்க பிறந்ததுலேருந்தே குடும்பம் தான் வாழ்க்கை நம்ம அந்த குடும்பத்தை தவிர வேறு எதுவும் தெரியாது அது என்ன வேணுமோ செய்யணும் அப்படின்னு அதுக்காகவே நிறைய உங்களுடைய லைஃப் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பீங்க கடவுளினுடைய ஒரு மகிழ்ச்சினால் கடவுள் மேலே நீங்கள் வச்சுருக்கிற ஒரு பற்றுனால் உங்களுக்கு தேவையான அனைத்தும் ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் கரெக்டாக கிடைச்சிட்டு இருந்திருக்கும் இந்த மூன்று வருட காலங்களாக லைஃப்பை வெறுத்து உங்களுக்கு பிடிக்கலையே அப்படின்னு நிறைய பாதைகளில் திசை மாறி உங்களுடைய லைஃப் எல்லாமே கொஞ்சம் செதறி போயிருக்கும் அதில் மருத்துவ செலவுகள் அதிகம் தாய் தந்தையருக்கு செலவுகள் அதிகம் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா தாய் தந்தையருக்கான வீட்டு செலவுகள் வந்து உங்களுக்கு மருத்துவ ரீதியாக நீங்கள் வந்து அதிகம் பண்ணிட்டு தான் இருப்பீங்க டேப்லெட்டு அந்த மாதிரி எதாவது அடிக்கடி செக்கப்பு டயாலிசிஸ் அந்த மாதிரி அது எதாவது ஒன்று பண்ணிட்டு தான் இருப்பீங்க இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா பிடிக்காத மாதிரி இருக்காங்கிற கேள்விக்குறியிலேயே போயிருக்கோம் குறிப்பிட்ட காலமாக ஒரு ஒரு வருடம் ஒன்ற வருட காலமாக சரி இது தான் அப்படிங்கிற மாதிரி செட்டில் ஆகிருப்பீங்க அதற்கு பிறகு உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணம் கிடச்சிருக்கும் எப்படி திருமணம் ஆகாதீங்களே திருமணம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைகள் கிடச்சிருக்கும் வீடு வாங்கலாங்கிறவங்களுக்கு வீடு கிடச்சிருக்கும் அதே மாதிரி நிலம் உலகம் வாங்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு அது ஆனால் அமைஞ்சிருக்கும் கார் வாங்கலாங்கிறவங்களுக்கு கார் அமைஞ்சிருக்கும் ஸோ ஏற்கனவே நிலுவையில் இருந்த கேஸு எல்லாமே கொஞ்சம் முற்றுப்புள்ளியாக வந்திருக்கும் ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்க போது அதுக்கு நீங்கள் எந்த தடங்கல்கள் இருந்தாலும் அதை எப்படி நிவர்த்தி பண்ணி அதை வந்து நன்மையாக மாற்றணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பார்க்க போகிறேங்க அதே மாதிரி தனுசு கா தனுசு ராசிக்காரில் பொறுத்த வரைக்கும் ஒரு தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு ராசி ஆனால் அது மற்றவங்களுக்கு எப்படிதுன்னா ஒருத்தர் நல்ல ராசிக்கார் இருப்பாங்க ஒருத்தர் கை இவங்க தொட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க ஆனால் அது அவங்களுக்கு செட் ஆகாது மற்றவங்களுக்கு செட் ஆகும் நீங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிற விஷயம் மற்றவங்களுக்கு நீங்கள் பிரார்த்திச்சிங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக நல்லா தான் நடக்கும் ஆனால் உங்களுக்காகவே நீங்கள் ரொம்ப நாளாக கடவுள்கிட்ட வேண்டியிருப்பீங்க அதை வெறுத்து கடவுளே ஒரு டென்ஷனாக ஓரளவுக்கு நீங்கள் வந்து ஆவீங்க அந்த மாதிரி குணாதிசயம் படைத்தவர்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் நான் சொன்ன விஷயத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்வதற்கு கீழே ஃபோன் நம்பருக்கு ஜஸ்ட் ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் சொன்னீங்க அப்படின்னா போதுமானது அது தகுந்தார் போல் உங்களுடைய முழுமையான ஜாதகம் இனி என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக சொல்லுவாங்க ஸோ ஒரு பிரபல ஜோதிட நம்பர் தான் கொடுத்துருக்கேன் நிறைய அரசியல் பிரமுகர்களும் ஜோதிட ரீதியாக பல வல்லுநர்களும் ஆலோசனை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஜோதிடர் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன் ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தீர்த்துக்கலாம் ராசி என்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களுக்கு இந்த பன்னிரெண்டு நாட்களும் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அந்த நடக்க போகிற விஷயம் தடங்களாகாமல் நடப்பதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரியல தெளிவாக சொல்கிறேன் உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் வந்து பல கஷ்டங்களை அனுபவித்திருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை கடவுள் வந்து ஏதோ ஒரு சில சில தரங்கள் மூலமாக உங்களை நிறைவேற்றி பண்ணி கொடுத்துட்டு தான் இருந்தார் ஒரு மூன்று ஒரு காலமாக தான் ஸ்டேரிங் உங்கள் கண்ட்ரோல் இல்லை வண்டியோட ஸ்டேரிங் உங்களோடய கண்ட்ரோல் இல்லாமல் வண்டி போகுது ஆனால் அது பாட்டுக்கு ஏதோ ஒரு பக்கம் திருப்பினா ஏதோ ஒரு பக்கம் போகுது ஆனால் உங்கள் கைப்பிடியில் தான் இருக்குது அது உங்களுக்கே தெரியுது ஆனால் உங்களோட கண்ட்ரோல் இல்லாமல் அது எங்கெங்கேயோ போகுது சார் ஸ்டேரிங் கண்ட்ரோலில் தான் சார் இருக்குது நான் தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் ஆனால் அது திசை தான் ஏதோ ஒரு பக்கம் போகுது அப்படிங்கிறவங்கலாம் இந்த பன்னிரெண்டு நாட்களில் ஒரு எப்படி சொல்கிறது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஸோ இந்த பன்னிரெண்டு நாட்களில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட லைஃப்பை சரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு சார் என்ன சார் பிடிச்ச மாதிரி லைஃப் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் திருமணத்துக்காக இருக்கலாம் குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கலாம் அதற்கான ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதே மாதிரி தொழில் ரீதியாக நீங்கள் வந்து ஏதோ ஒன்று ஆரம்பிக்கணும் வருமானத்துக்காக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இதுக்கு மேலே ஒரு யோகம் இருக்குது உங்களுக்கு கடந்த ஒன்றரை வருட காலமாகவே வருமானம்லாம் தான் இருக்கும் ஒன்றும் பெருசாக லாஸ்லாம் கிடையாது ஆனால் அதற்கேற்ற மாதிரி செலவுகள் தான் உங்களுக்கு குமிஞ்சிருக்கும் அதுலேயும் மருத்துவ ரீதியான செலவுகள் தான் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும் அந்த மருத்துவ ரீதியான செலவுகளுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக சில நாட்கள் இருந்திருக்கும் போன ஒரு இடத்துல ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஐந்து மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு மருத்துவ ரீதியான ஒரு இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் எழுந்திருப்பீங்க உங்களுடைய தாய் தந்தையிற்காக நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அலைஞ்சிருப்பீங்க உங்களுடைய குழந்தை குழந்தைத்துக்காக நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் அலைஞ்சிருப்பீங்க ஹஸ்பண்ட் மாணவி அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தையும் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் அலைஞ்சிருப்பீங்க அது எல்லாமே சரியாகும் இதற்கு மேலே எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாத ஒரு காலகட்டம் வாழ்க்கையில் இதுதான் பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு இருந்திருக்கு அப்படின்னா அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகிருக்கும் அப்படின்லாம் உங்களுக்கு பழகிருக்கும் சார் நீங்கள் சொன்ன மாதிரி வாழ்க்கையில் பிரச்சனைலாம் இருந்துச்சுங்க அது அப்படியே பழகிடுச்சு சார் அப்படின்னு இந்த பன்னிரெண்டு நாட்கள் அந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிறதுக்கான ஒரு ஸ்டெப் எடுக்க எடுத்து வைக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஒரு பழனி படியேறுறோம் அப்படின்னா பழனியில் ஃபஸ்ட்டு படியேறுறதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஸோ இறைவனை இறைவனையினுடைய அருள் பெறுவதற்கும் பிரச்சனையிலேருந்து சால்வ் ஆகுறதற்கும் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்துக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த பன்னிரெண்டு நாட்களாக இருக்கும் அதுலேயும் சின்ன சின்ன தடங்கள் இருக்கும் அந்த தென்ன அந்த சின்ன சின்ன ஏன் உங்களுடைய கிரக பயிற்சி ஏற்கனவே சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாத்துலேயும் ஒரு தடை வந்து உங்களை வேறு வேறு பக்கம் டைவர்ட் பண்ணிச்சுல கரெக்டாக ஸ்டேரிங் போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் டீர்னு ஏதோ அது பாட்டு சுற்றிட்டு உங்களை வேறு பக்கம் திருப்பிச்சுல ஸோ அது மாதிரி சின்ன சின்ன தடங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இருந்தும் அந்த தடைகளை எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி அப்படி இப்படியே உங்களால் கரெக்டாக வர முடியல அப்படின்னா வாழ்க்கை ஓட்டிட்டு வண்டிங்க பார்த்தீங்களா ஆக்சிடென்ட் ஆகாமல் ஓட்டிட்டு வண்டிங்க ஸோ அந்த மாதிரி இதுலயும் சின்ன சின்ன தடைகள் ஏற்படுத்துவத வாய்ப்பு இருக்கு அந்த தடைகளை சரி செய்து மேலே வருவதற்கு தான் வாய்ப்புகள் அவங்க சரி நீங்க நினைத்ததை நடத்துவதற்கான காலகட்டம் இப்போ அப்படி நினைத்ததை நடத்துவதற்கான காலகட்டம் இருக்கும்போது அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் அந்த பிரச்சனை சரி செய்வதற்கு சின்ன ஒரு எளிய பரிகாரம்னு நான் சொல்கிறேன் கேட்டுவாங்க நீ எந்த ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் அது சின்ன சின்ன தடங்கள் ஏற்படுத்தப்படா தட்சிணாமூர்த்தி வழிபட எல்லாருக்குமே தெரியும் நெய் வேலைக்கேத்தி தட்சிணாமூர்த்திக்கு முன்னாடி நின்று வழிபடணும் கொண்டக்கடல மாலையோ அல்லது கொண்ட கடலை சுண்டலோ செஞ்சு அங்கே இருக்கிறவங்களுக்கு பத்து பேர் கொடுக்கணும் ஸோ அந்த இடத்துல ஓம் தட்சிணாமூர்த்தியை பற்றி ஓம் தட்சிணாமூர்த்தியை பற்றி ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி அப்படின்னு மூணு டைம் நீங்கள் வந்து சொல்லணும் இது கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பார்த்து விடுங்க ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி அப்படின்னு ஸோ இது வந்து உங்களுடைய தடைகளை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு பரிகாரம் இது எந்த இதாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து இந்த தனுசு ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி மற்ற ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி ஒரு விமோசனம் தருவதற்கும் ஒரு தடைகளை சரி செய்வதற்கும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம் அதை ஃபஸ்ட்டு பண்ணிடணும் இதற்கு பிறகு இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு கடவுள்கள் வந்து இருப்பாங்க ஒன்று குலதெய்வம் இன்னொன்று முருகர் உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய தாய் தந்தையர் நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களோட வீட்டு குலதெய்வமும் சரி நீங்கள் பூந்து வீட்டு குலதெய்வம் சரி பிறந்த வீட்டு குலதெய்வம் சரி அதே மாதிரி ஆனா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம் சரி ஸோ இதன் பற்றியில் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு விமோச்சனை தரும் நீங்களே போய் அவங்க கேட்கல அப்படின்னாலும் கடவுளாக உங்களுக்கு நன்மை நிறையாவே தருவார் இப்போ குறிப்பிட்ட காலகட்டத்தினால உங்களோட கண்ட்ரோல் இல்லையே தவிர கடவுள் உங்களை கையில் விடலை கையை கடவுள் கைவிட்டுக்கணும் போனால் உங்களை எப்போயோ ஸ்கிப் பண்ணி தூக்கி போட்டுருக்கணும் ஸோ உங்களை கடவுள் கைவிடலை உங்களுக்கான ஒரு பாடத்தை கற்பியிருக்கிறார் இப்போ உங்களுக்கு வந்து பாடம் கற்பிக்கிறதுக்கான நேரம் அதனால் பாடத்தை கற்பிக்கிச்சுட்டு இருக்கார் இன்னும் சிறிய வருடங்களில் உங்களுக்கு ஓரளவுக்கு சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம் தான் அதனால் நீங்கள் பயந்துக்குவும் தேவையும் இல்லை அதே மாதிரி இன்னொரு தெய்வம் முருகர் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் பெற்று அடுத்தது முருகனுடைய அருள் கிடைச்சிச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லைஃப் சூப்பராகும் நீ எங்கே போய் நின்னாலும் பாருங்க நீ எவ்வளோ கோவத்தில் போய் நின்னாலும் பாருங்க உங்கள் முன்னாடி முருகனுடைய வசனமோ அல்லது முருகனுடைய வேலோ வந்து நிற்கும் இந்த தனசராசி ரிஷிகராசி மேஷராசி மூணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக முருகர் வந்து இருப்பார் ஒரு கடவுளாக நீங்கள் பார்க்குறவர் அவர் உங்களை நண்பனாக பார்ப்பார் சின்ன சின்ன கிண்டல் கேலி பண்ணி உங்களை அப்படியே சின்ன சின்ன வம்பளை மாட்டி விட்டு அப்படியே சிரிக்கி வச்சு மறுபடியும் உங்களை காப்பாற்றி விட்டு விளையாடுவார் ஸோ அந்த மாதிரி மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு தெய்வமாக இந்த முருகர் வந்து அமைஞ்சிருப்பார் ஸோ நிறைய பேருக்கு இந்த திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற விஷயத்தை கண்டிப்பாக முருகர் கோயில்லையோ அல்லது வீட்டில் காலையில் நேரத்தில் சொல்லி பாருங்கள் எந்த இடத்துல வணங்குனீங்க அப்படின்னாலும் இதை மூணு டைம் கண்டிப்பாக சொல்லி பாருங்கள் மறக்க கமெண்ட் செக்ஷனையும் பதவி விடுங்க குழந்தை இல்லாதவங்களும் திருமணம் ஆகாதவங்களும் அதை கண்டிப்பாக இந்த வசனத்தை சொல்லி சொல்லுங்கள் ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே போற்றி ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே போற்றி ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி இதை சொல்லி உங்களுக்கு என்ன தேவை அந்த விஷயத்தை நீங்கள் வந்து சொல்லி நீங்கள் வந்து கடவுள் வாங்கணும் அதையும் மூணு டைம் சொல்லி மனதை ஒருநிலைப்படுத்தி அதற்காக நீங்கள் ரெடியாகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒருநிலைப்படுத்தி நீங்கள் வந்து இறைவனை வாங்கணும் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி சார் நான்வேஜ் சாப்பிட்ருக்கோம் பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை நீங்கள் கும்பிடலாம் அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு விலையை டிராவல் பண்ணியிருக்கோம் பரவாயில்ல அந்த இடத்துல மனசை ஒரு நிலைப்படுத்தி கும்பிட்லாம் எந்த இடத்துல நீங்கள் செஞ்சாலும் உங்கள் முன்னாடி அந்த முருகர் வந்து நிற்பார் இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களே என்கிட்ட வந்து சொல்லுவீங்க கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுவீங்க எந்த இடத்துல ஓம் வள்ளி தெய்வான சமயத்தை சுப்பிரமணிய சுவாமியே போற்றி அப்படின்னு சொல்லி பாருங்கள் உங்கள் முன்னாடி முருகர் வடி விலையோ வடி விலையோ வடி விலையோ வந்து கண்டிப்பாக நிற்பார் அந்த இடத்துல நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வீடியோ ஞாபகம் வச்சு கமெண்ட் செக்ஷன் வந்து பதிவிடுங்க அதே மாதிரி இந்த விஷயம் சொல்லி கரெக்டாக பன்னிரெண்டு நாட்கள் நீங்கள் இதை சொல்லுங்கள் சொல்லி உங்களோட அவுட்புட் பன்னிரெண்டு நாட்கள் கழிச்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள் உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும் இதனால நான் உங்கள்கிட்ட ஒரு ரூபா கேட்க கிடையாது உங்கள்கிட்ட இது ப தோசரம் எனக்கு பெரிய இதெல்லாம் கிடையாது இந்த ஓம் வள்ளி தெய்வானே சமய சுப்பிரமணிய சுவாமியை போற்றி ஓம் வள்ளி தெய்வானே சமய சுப்பிரமணிய சுவாமியை போற்றி ஓம் வள்ளி தெய்வானே சமய சுப்பிரமணிய சுவாமியை போற்றி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அதன் மூலமாக பலன் கிடைக்கிது பன்னிரெண்டு நாட்கள் கழிச்சு உங்களுக்கு அது ஒரு அவுட்புட்டுக்கான ஸ்டெப்பு எடுக்கிறது உங்களுக்கு கண்கூடாவே தெரியும் இதுதான் நீங்கள் பண்ண ஒரு முக்கியமான விஷயம் மற்றபடி உங்களுக்கு அதில் ஒரு நேர விரையமும் கிடையாது பண விரயமும் கிடையாது ஸோ இதை நீங்கள் சொல்லி பாருங்கள் உங்களுக்கு அவ்வளோ அவுட் புட் கிடைக்கும் இப்போ நான் சொன்ன விஷயம் உண்மை அப்படின்னா கமெண்ட் கமர்சக்ஸில் உண்மைன்னு பதிவிடுங்க இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள் தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நேராக இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமையும் இப்போவும் சொல்கிறேன் இந்த பனிரெண்டு நாட்கள் உங்களுக்கு வாய்ப்பு அந்த வாய்ப்புகளை தட்டி கிழிக்கிறதுக்கு சின்ன சின்ன கிரகம் வந்து உங்களுக்கு உங்க கூட விளையாடும் அந்த இடத்துல நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் முடிந்தால் பத்து பேருக்கு சாப்பாடு போடுங்க இந்த பனிரெண்டு நாட்களில் முடிஞ்சால் ஒரு பத்து பேருக்கு குறிப்பிட்ட இடத்துல அன்னம் சாப்பாடாக நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி நீங்கள் ரோட்டில் போய்ட்டுங்க கொடுங்க கோயிலில் கொடுங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி அன்னம் கொடுங்க உங்கள் பிரச்சனைகள் சால்வ் ஆகும் ஸோ உடல் ரீதியான உபாதைகளில் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்கணும் நீ உடல் ரீதியாக எந்த ஒரு இஷ்யூ பண்ணாலும் உடனே டாக்டர் பார்த்துட்டு ஜோதிட மீது உட்காந்துக்கூடாது டிஸ்கிளைமராவே சொல்கிறோம் ஸோ மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாதுங்க வேற ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் பண்ணிவிடுங்க இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க உங்களோட நண்பர்களுக்கு பயிருங்க ஃபேஸ்புக்கில் பார்த்துன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க யூடியூபில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் பெல் பண்ணி ஆல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே